அதாவது அது எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க இதுல இந்த பொண்ணை கொலை பண்ணவே முன்னாள் காதலியும் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் இருந்த அந்த காதலியும் தான் இங்க வந்து இது பண்ணிருக்காங்க அவங்க இந்த இடத்துல விழுந்த இடத்துல எடுத்து அவங்களோட ஹேண்ட் பேக் பார்க்கும்போது அந்த ஐடி கார்ட்லயுமே லோகநாயகின் பேர் இருக்கு வந்துட்டு தான் ஒரு மயக்கவியல் அதாவது அனஸ்தீஷியா அதுல பிஎஸ்சில தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்க பொண்ணு அந்த பொண்ணு கொடுத்த ஐடியாவும் தான் இது ஓவர் டோசேஜ் ஆஃப் மயக்க மருந்து

நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோடு சேர்த்து நீட் அண்ட் ஜே கோச்சிங் கொடுத்துட்டு இருக்காங்க கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரியதர்சினி அவர்கள் மேடம் வணக்கம் வணக்கம் சார் சேலம் ஏற்காடு பகுதியில லோகன் ஆகி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து மர்மான முறையில இறந்து கிடந்தாங்க இந்த வழக்கை நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க சார் அதுதான் இப்ப எப்படின்னா பார்த்து காதல் பார்க்காம காதலில் நிறைய இருக்குது ஒரு கட்டத்தில் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்லேருந்து உண்மையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்க அதெல்லாம் இருக்குது இது வந்து போன காதல்னு சொல்லலாம் சொல்லும் போது கண்டிப்பா சொல்லணும் ஏன்னா இன்ஸ்டா சோசியல் மீடியா தான் பயன்படுத்துறாங்கன்னு தெரியல ஒரு கட்டத்துல இந்த கோவிடுக்கு அப்புறம் ரொம்ப கேவலமா போயிடுச்சு எப்படி ஆயிடுச்சுன்னா இப்ப போனை குடுக்கறியா நான் படிக்கணுமா வேணாமா போனை குடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்னைக்கு ஆயிடுச்சு எனக்கு ரீசன்ட் டைம்ல நம்ம நிறைய பாக்கக்கூடிய விஷயம் என்னன்னா ஒரு ஒரு ஸ்கேம் ஆரம்பிச்சு ஹாக்கிங்ல ஆரம்பிச்சது எல்லாமே இன்ஸ்டாலதான் ஆரம்பிச்ச ஒரு விஷயமா என்னது டிஎம் ஃபார் பெய் கொலபரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய ஸ்கேம் அங்க நடந்தது நம்மளால பாக்க முடிஞ்சது என்னன்னா நீ என் இடத்துக்கு வா நான் இந்த மாதிரி உனக்கு நடிக்க சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு ஷூட் பண்ணி வச்சு அந்த பெண்ணை த்ரெட்டன் பண்ணி செக்ஷுவல் நீட்காக யூஸ் பண்றது இல்ல ஆண் அந்த மாதிரி கூட்டிட்டு வந்து கேஸ் எக்ஸ்ல இன்வால்வ் பண்ண வைக்கிறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பாத்தோம் ரீசென்ட்டா இன்ஸ்டாவில் மலரும் காதல்கள் மிக அதிகமாக அதிகமா வயசு இல்லாம எக்ஸாக்ட்லி சார் காதலுக்கு கண்ணு இல்லை வயசு இல்லை ஜாதி இல்லை மதம் இல்லை அப்படித்தான் எல்லாமே போயிட்டு இருக்கு காதலும் உள்ளது அது அதான் அத சொல்லுங்க காதலும் இல்ல வேற ஒரு விஷயம் இங்க என்னன்னா சார் ரெண்டு பேருமே ஈஸியோ எங்கா இருந்தது லெவன் ரிலேஷன்ஷிப்பா ஆறிடும் ஓகேங்களா இல்ல ஒருத்தவங்க வந்துட்டு ரொம்ப கமிட்மெண்ட்டோ கமிட்டடா வந்துட்டு ஒருத்தவங்க வந்து ஈஸிக்கு இருந்தா இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் தான் வரும் ஒன்னு என்ன ஆகும் அப்படின்னா யார் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ எல்லாமே போகும்போது அவங்க வந்துட்டு என்ன ஆகும்னா ஒன்னு சூஜர் கமிட் பண்ணிடுவாங்க இல்ல இந்த மாதிரி கொலை பண்ற ஒரு விஷயமா இருக்கும் இல்லைன்னா ஆள் அப்டேண்ட் ஆகிற ஒரு விஷயமா இருக்கும் இவங்க என்ன பண்ணுவாங்க பாதிக்கப்பட்ட பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சு அதை ப்ரூவ் பண்றது ஏன்னா பெண்கள் எல்லாமே எனக்கு என்ன அதுனா நான் சத்தியமா இந்த இடத்துல என்னோட பெண்களையும் நான் வந்து தவற சொல்ல வேண்டிய இடத்துல தான் இருக்கேன் அதே டைம் ஆண்களையும் தவற சொல்வேன் பெண்களை எதுக்காக நான் தவற சொல்வேங்க அப்படின்னா அவ்வளவு அவசரம் என்ன உங்களுக்கு அதான் இன்னைக்கு கல்யாண ஆனவனே ஒரு மாட்டிமொழி டிஸ்பியூட்ல போறவனே விட்டுட்டு போயிடுறான் டக்குன்ற அளவுக்கு விட்டுட்டு போறாங்க இந்த இடத்துல ஆண்களும் பெண்களை விட்டு போறாங்க பெண்களும் ஆண்களை விட்டுட்டு போறாங்க ஓகே இன்னைக்கு எல்லாருமே கல்யாணத்தை ஒரு லைசன்ஸா நம்ம இருந்தோம் இல்லையா விட்டுட்டு போக மாட்டாங்க இன்னைக்கு ஈஸியா அசால்ட்டா விட்டு போயிடுறாங்க ஒண்ணு இன்னொன்னு என்னன்னா இந்த சொசைட்டி பண்ற விக்டி இங்க இந்த இந்த விஷயம் நம்ம எடுத்து போமே எவ்வளவு பேர் பாசிட்டிவா அந்த பயன்பெருல தப்பாங்க ஒரு இருபது பர்சன்ட் மிச்சம் எண்பது பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க அந்த பொண்ணிய போனோம் அந்த பொண்ணிய டேஷ் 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 இதுதான் கேட்பாங்க ஓகே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த சொசைட்டி இது வரைக்கும் ஒரு பெண் வந்து ஏமாந்துருக்கா அப்படின்னா ரோட்ல போற எவங்கிட்டயோ போய் அந்த பொண்ணு போயிருக்க மாட்டான் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும் நம்பிக்கையின் பெயரில் ட்ரஸ்ட் லாயல்ட்டி பேஸ்ல மட்டும் தான் அந்த பொண்ணு போயிருப்பா ஒரு கமிட்மெண்ட்ன்றத தாண்டி நல்லா யோசிங்கல ரீசனா நடந்த எல்லா கேசஸ்லயும் எடுத்துக்கோங்க ஒரு போக்ஸ் வாய்டுங்க இல்ல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செக்ஷுவல் அசால்ட் ரேப் எது வேணா எடுத்துக்கோங்க ஒன்னு ஃப்ரெண்டா இருக்கணும் இல்ல லவரா இருக்கணும் இல்ல மேரிட்டல் ரேப் ஹஸ்பண்டா இருக்கணும் ஓகேங்களா இல்ல அப்படின்னா சொந்த வீட்டாலேயே இருக்க அண்ணன் தம்பி மாமா அப்பா சித்தப்பா இல்ல ஆசிரியர்னால இருக்கணும் இவங்க எல்லாருமே என்ன நம்பிக்கையின் பேர்ல பழகின பர்சன்ஸ் தான் ஒரு ஓப் கொடுத்த பர்சன் தான் இல்லனா தேர்ட் பர்சன் யாராவது போற இடத்துல ஏதாவது ஒன்னு நடக்கும் இந்த பொண்ணு ரோட்ல போறவனை நம்பி இந்த மாதிரி கிரைம் நடந்துருச்சுன்றது நம்ம இது வரைக்கும் ரிப்போர்ட் ஆகாத ஒரு விஷயமா தான் நம்ம கேட்கலாம் அந்த பையனுக்காண்டி மதம் எல்லாம் மாதிரி இருக்கா அதுதான் சார் கமிட் பண்ணிங்க அதான் நான் சொல்ல வரேன் இந்த பையன் ஈஸி கோயிங் இன்னொன்று இன்னைக்கு நிறைய பசங்க வந்து யூஸ் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ் அந்த ஒரு மேரேஜ்ன்ற ஒரு கமிட்மெண்ட் நான் கூட்டு இன்னைக்குன்னா சி இன்ஸ்டா ஒன்றும் இல்லை சார் இவங்களும் பல பேசியிருக்காங்க ரெண்டு வருஷமாக தான் காதல் அதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸாக பேசும்போது நம்ம என்ன பண்ணுவோம் உண்மையாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும்னு நினச்சி நம்மளை பற்றின எல்லாமே சொல்லுவோம் வீக்னஸ் வீக்னஸை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்போ இந்த பொண்ணு ரொம்ப எமோஷனல் எதை சொன்னி அடிச்சா நமக்கு வணக்கு என்னோட விஷயம் என்னோட ஆசையை நான் தீர்த்துக்கலாம் என்னோட பாலியல் இச்சையை நான் தீர்த்துக்கலாம் அப்ப கல்யாணம் இந்த பொண்ணு ரொம்ப எமோஷனலா இருக்கலாம் அந்த இடத்துல இருந்திருக்கலாம் எமோஷனலா இருக்கு இருந்தா தானே இந்த பொண்ணு இவ்வளவு இதுவா இந்த இடத்துல மாறி இருக்காங்க அவங்க அவங்க பேர் வந்து லோகநாயகி அப்படி முப்பத்தி ரெண்டு வயசு தாண்டி அல்பியான அவங்க பேரை மாத்திர அளவுக்கு அவங்க வந்து மதமே அவங்க மாறி இருக்காங்க இல்லையா ஏன்னா அவங்க இந்த இடத்துல விழுந்த இடத்துல எடுத்து அவங்களோட ஹேண்ட் பேக் பார்க்கும்போது அந்த ஐடி கார்டிலயுமே லோகநாயகியின் பேர் இருக்கு ஆனா அந்த போட்டோ புர்கா போட்டு தான் இருக்கு கரெக்ட் அப்போ அந்த இடத்துல எவ்வளோ கமிட்மெண்ட் எவ்வளோ கமிட்டடாக இந்த இடத்துல பார்க்கணும் நம்ம அந்த பொண்ணு அவ்வளோ விஷயம் இருந்ததுனால தான் நடந்திருக்கேன் இல்லை அந்த பொண்ணு ஈஸிக்கும் எங்கே போடா இருந்த வரைக்கும் இருந்தோம் நம்ம உனக்கோ பெனிஃபிட் எனக்கும் பெனிஃபிட்டு செக்ஷுவல் என்ன கோசம் முடிச்சுன்னு போயிருக்கலாம்லாம் அந்த பொண்ணு ஏன் ஏன் போகல அந்த இடத்துல அதுதான் விஷயம் இன்னொன்று இன்ஸ்டாவை இவன் யூஸ் பண்ணி லவ்ன்ற பேரில் ப்ராமிஸ் ஆஃப் தான் இந்த பையன் உள்ளே வந்திருக்கான் பாக்கும்போது அதுதான் தெரிய விஷயம் வித்தியாசம் தெரியலையா அப்படி சார் நீ காதலுக்கு என்ன சார் வயசு வித்தியாசம் அதெல்லாம் காதலுக்கு கண்ணிலே இருபத்தி ரெண்டு தான் ஆமா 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 பொண்ணு வந்து போயிருச்சு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க அகாடமில வந்து உங்க இன்ஸ்டியூட்ல வந்து கிளாஸ் தான் இருக்காங்க காம்பெட் எக்ஸாம் சேலம்ல பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல எடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சார் ரெண்டு ஒண்ணு வந்து என்ன ஆகுதுன்னா பேசும்போது காதல் மலரும் போது வயசு சொல்றது கிடையாது சில பேர் அந்த பிசிக்கல் இது வந்துட்டு பாக்கும்போது ரொம்ப மெச்சுரிட்டி இல்லாம சின்ன வயசு மாதிரி இருப்பாங்க பசங்க ரொம்ப இதுவா இருப்பாங்க இங்க இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னா அந்த பையன் தான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் சொல்லலன்னு சொல்லப்படுது ஓகே லேட்டரா தான் என்ன சொல்லப்படுது மாதிரி லேட்டரா தான் என்ன சொல்லப்படுதுங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு விஷயம் சொல்லி அந்த பையன் வந்து இந்த நட்டில் அவாய்ட் பண்ணதான் சொல்லப்படுது ஒன்று நீ வந்து என்னோடய வயசு அதிகம் முப்பத்திரண்டு வயசு எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது லேட்டர் ஆன் ஸ்டேஜ் அதாவது அந்த அவனுக்கு தேவையான பாலியல் விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு ஓகே அதுக்கப்புறம் வந்து நீ முஸ்லீம் எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னா அந்த பையன் உன அந்த பொண்ணு உனக்கு என்ன இப்போ நான் மாறணும் அதானே நான் மாறுறேன் நான் முஸ்லீமாக மாறுறேன் அப்படின்னு தான் அந்த பொண்ணு அங்கே மாறியிருக்காங்க வயசு வந்து மறைச்ச அந்த பையனுக்கு இருபத்தி வயசு அதாவது பெரம்பலூரில் ஒரு பிரைவேட்ல இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஃபோர்த் இயர் படிக்கிற ஒரு பையன் அப்படி இருக்கும்போது வந்து இந்த அதுக்கப்புறம் வயசு போது இது எந்த கேட்டகரியில சேர்த்துக்கிறதுன்னு தெரியல ஈஸி கோயிங் வந்து வயசு பிரச்சனை இல்லை சார் லிவ்வின் வயசு என்ன உங்களுக்கு சொல்லுங்க அப்படியே கல்யாணம் இருந்தாலும் வயசு இருபத்தஞ்சு வயசு இருபது வயசு பத்து வயசு ரெண்டு வயசு கம்மியாலாம் கூட பண்ணிக்கிறாங்க பட் ரெண்டு பேருமே அங்கே எமோஷனல் கனெக்ட் கமிட்டடா இருந்தால் அது ஒர்க் ஆகும் இல்லைன்னா அது ஒர்க் ஆகாது இன்னைக்கு எத்தனை சார் ப்ராக்டிக்கலாக அப்படி ரெஜிஸ்டர் ஆகுது தெரியுமா லவ்னு வந்து கடைசியில் போய் கேட்க முடியும் நம்ம என்ன சொல்லலாம் வயசு இல்லைன்னு பட் நாளைக்கு அத்தாரிட்டேட்டிவா வரும்போது நிறைய நீங்க கேட்ட தான் கொஷின் பண்ணுவாங்க உனக்கு வயசு வித்தியாசம் தெரியாதா என்ன ஆகும் நீ பெரிய பொண்ணு நீ நீ வந்து த்ரெட்டன் பண்ணி அவன இது பண்ணிட்டேன் அந்த பையன் மேல என்ன அலிகேஷன்ஸ் எல்லாம் விழுமோ அதெல்லாம் அந்த பொண்ணு பக்கம் திரும்பிடும் அந்த இடத்துல அதுதான் இங்கேயும் நடந்திருக்க ஒரு விஷயமா இருக்கு இந்த இதுல ஆனா இருந்தாலும் அவன் வந்து அந்த பொண்ணு உண்மையா லவ் பண்ணல ஆல்ரெடி ரெண்டு பொண்ணுங்க இருக்கு ஒன்னு ரெண்டு இல்ல மூன்று காதலிகள் இந்த இடத்துல அதாவது அது எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க இதெல்லாம் இந்த பொண்ணை கொலை பண்ணவே முன்னாள் இரண்டு காதல முன்னாள் இல்ல முன்னாள் காதலியும் என்ன சொல்றது அந்த பாஸ்ட் பிரசன்ட் ஃப்யூச்சர் டென்ஸ் மாதிரி இருக்கு அடுத்த அடுத்த காதலையும் யார கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றா அந்த காதலையும் சேர்ந்து தான் இங்க வந்து இது பண்ணிருக்காங்க ஏன்னா இங்க கூட இன்வால்ட் சொல்லப்படுறது மோனிஷா இதன ஆட்ரு வைஸ் சொல்றேன் பாருங்க மோனிஷா ஓகேங்களா இப்ப ரெண்டாவது இந்த நாயகி அல்பியா செகண்ட் இப்ப மூணாவது அட் பிரசன்ட் கல்யாணம் பண்ணிக்கலான ஒரு பொண்ணு இருந்தாரு இல்லையா அந்த பொண்ணு பேர் வந்து தாவியா சுல்தானா இந்த பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசு மோனிஷாவுக்கு இருபத்திரண்டு வயசு இந்த பொண்ணு மூணாவது பொண்ணு வந்துட்டு இப்போ ஐடி பார்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க சென்னையில் ஃபஸ்ட்டு அந்த மோனிஷா தான் மெயின் ரெண்டு பேரும் தான் இங்கே மெயின் கல்ரட்டு சொல்லப்படா இவனும் மெயில் மெயின் கல்பட்டு தான் இவங்களும் இடத்துல கல்ருட்டு தான் அந்த மோனிஷா என்ன அப்படின்னா விழுப்புரம் ஜிஹெச்சில் வந்துட்டு தான் ஒரு மயக்கவியல் அதாவது அனஸ்தீஷா பிஎஸ்சியில தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்க பொண்ணு அந்த பொண்ணு கொடுத்த ஐடியாவும் தான் இது ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பொண்ணு தான் பார்க்கப்படுது இவன் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த பெண்ணு கிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க சொல்ற மாதிரி இந்த பெண்ணினுடைய ஊர் வந்துட்டு நமக்கு திருச்சி வந்துட்டு துறையூர் அப்படின்னு சொல்றது இருந்தாட்டுல இருந்து தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க இந்த ஒரு விஷயம் வேலைக்காக இரண்டு வருடமா வந்து ஒரு பிரைவேட் ஒரு இதுல பிஜி தங்கும் மாணவர் அதாவது லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கி அவங்க இருந்துட்டு இருக்காங்க ஆல் ஆஃப் அ சடன் ஒரு ஒரு கட்டத்துல தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கம்ப்ளைண்டா ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு எங்க அப்படின்னா சேலம் ப பல்லப்பட்டி அப்படிங்கிற ஒரு இதுல அதுலந்தான் புகம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு இவங்க ஹாஸ்டல் உடனே நாலு நாளா காணும் போன் சுவிட்ச் ஆஃப் போன் பண்ணிருக்காங்க ரீச் ஆல இன்ஸ்டியூட்லயும் போய் கேட்டிருக்காங்க வரல அப்படின்னு ஒன்னு இவங்க பதவி அடிச்சுட்டு ஓடி போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க சோ போலீஸ் என்ன பண்ணுவாங்க ஆட்டோமேட்டிக்கா போன் ட்ரேஸ் அவுட் தான் இன்னைக்கு எல்லாத்துலயும் ஃபோன் தான் பெரிய விஷயமா இருக்கு போனை ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது தான் லாஸ்ட் ஸ்விட்ச் ஆஃப் ஆச்சு இல்லையா

துர்நாற்றம் வருது அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு அதாவது ஏற்காடு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு போலீஸார் போய் பார்க்கும்போது தான் அந்த உடல் பாதி அழுகிய நிலையில அந்த இடத்துல இருந்திருக்கு அப்ப நாலு அஞ்சு நாள் இருக்கும் இருக்கும் பாதி அழுகிய நிலையில் இருக்கு ஒன்று ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் அங்கே அந்த எடுத்திருக்காங்க அந்த ஹேண்ட்பேக் எடுக்கும்போது அந்த ஐடி கார்டு ஹாஸ்டலுக்கு வந்து பே பண்ண மந்த்லி பே பண்ண ஸ்லிப்பு இந்த விஷயம் காசு இந்த விஷயம் எல்லாம் அங்கே இருந்திருக்கு அதை தான் இந்த பெண் வந்து லோகநாயகி இந்த ஊரை சார்ந்தவர் இந்த விஷயம் இந்த விஷயம்னு கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க உடலை வந்து பிரேத பிரசோதனைக்கு வந்து அந்த இதில் அனுப்பியிருக்காங்க ஸோ லோகநாயகின்னு இந்த கண்டுபிடிச்சிட்டாங்களா ஸோ அது போகும்போது இதோட கனெக்ட் ஆச்சா அப்போ காணாமல் போன வந்த கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கு இது ஒன்று இந்த பையனும் சிக்கிட்டா இப்போ இந்த பையன் கிட்ட ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது தான் இந்த பையன் சொன்ன ஸ்டோரிஸ் தான் இது எல்லாமே நாலு வருடமா எங்களுக்கு தெரியும் இரண்டு வருடமா நாங்க வந்து காதல் பண்ணிட்டு இருந்தோம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த லோகநாயகி வந்து கல்யாணத்துக்கு ரொம்ப ப்ரெஷர் போட்டதாகவும் அப்ப இந்த ரீசன் எல்லாம் சொல்லி நான் தப்பிக்க பார்த்தேன் ஒன்னு வந்து வயசுல ஜாஸ்தி இன்னொன்னு முஸ்லிம் மாறணும் அதெல்லாம் சொல்லி தப்பிக்க பார்த்தேன் பட் என்ன விடுற மாதிரி தெரியல நான் வந்து உன்னைய கணவரா நினைத்துதான் உங்க கூட நான் வந்து தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் நீயும் எனக்கு சார் ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜிங்க இங்க ஏன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஐபிசி பிஎன்எஸ் போகும்போது பிஎன்எஸ்ல நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய ரொம்ப பர்டிகுலர் சிவியர் பனிஷ்மெண்ட்ஸ் அகேன்ஸ்ட் விமன் இங்க வந்து மாற்றப்பட்டிருக்க ஒரு விஷயம் இன்னோட ஜெண்டர்னு மாற்றப்பட்டிருக்காங்க ஆண்களுக்கு ஃபேவராவும் நிறைய விஷயங்கள் இருக்கீங்க முன்னாடி ரேப்பா ரேப் இல்லையா வித் கன்சென்ட் ஆர் வித் கன்சர்ன் அதுதான் விஷயம் ஓகே இங்க அது வந்து எப்படி செக்ஷன் சொல்லுவாங்க அண்ணன் சிட்டி கேஸ்லேயே பாத்திருப்போம் செக்ஷன் டூ செவன்டி செவன்டி வரைக்கும் விமனுக்கு ஒரு சென்சிட்டிவான வெளில விடக்கூடாதுஎஸ்ல தேசிய தகவல் மையம் நம்ம பார்த்திருப்போம் கிரைம் அண்ட் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்ஒர்க்கிங் சிஸ்டம் அதே மாதிரிதான் இதுல நீங்க வந்து பிஎன்எஸ் வரும்போது செக்ஷன் சிக்ஸ்டி சிக்ஸ்டி த்ரீ ஃபோர் ரெட் வித்ஷன் டுவெண்ட்டி சீமான விஷயத்திலும் இது பெருசாக intercourse or forceful sexual intercourse in the promise of something with the அது வந்து ஒரு ஒருத்தவங்க கூட செக்ஷுவல் இன்டர் கோர்ஸ் வச்சுக்கிறதுக்கு கன்சென்ட் வாங்கப்பட்டதா இல்ல கன்சென்ட் இல்லாம போர்ஸ்ஃபுல்லா பண்ணப்பட்டதா ஆப்ஜெக்ட் என்ன நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறது இல்லைன்னா உனக்கு நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறது இல்லைன்னா உனக்கு நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தரேன்னு சொல்லி போர்ஸ்ஃபுல்லாவும் பண்ணலாம் கன்சென்ட் வாங்கிட்டு பண்ணலாம் அப்ப இந்த ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ் ரொம்ப கிளியரா இருக்கு இல்லையா அந்த ஏன்னா இந்த பொண்ணு வந்துட்டு ஒரு லவ்வோ வேற ஏதோ லிவன்லயோ போய் சரி தவறுதான் நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி உடல் உறவு அப்படிங்கறது ஒரு தவறான விஷயம் தான் அது ரொம்ப தவறுதான் பட் ஒரு கல்யாணம் தானே பண்ணிக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து இங்க வந்து பெருசா சைக்காலஜிக்கலா நீங்க பாக்குற விஷயம் எனக்கு என்னன்னா நிறைய ஒரு விஷயம் கல்யாணத்துல போய் முடியாததுக்கு ரீசன் இதுவாகவும் இருக்கு இதை விட ஒன்று தாண்டி போகும்போது இல்லை ஃபேண்டஸியாக கிடைக்கும் கிடைக்கும்போது அதுதான் ஏன்னா இங்கேயும் அந்த பையன் சொன்ன விஷயம் அதுதான் லவ் பண்ணிகிட்டு இருந்த இந்த விஷயம் போது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பெண் வந்து இந்த இன்ஸ்டா சாட்டெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க பார்க்கும்போது இந்த பையன் ஃப்ரீவெண்ட்டாக நிறைய பெண்ணுங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பையன் ரீசனை சொல்லி அவாய்ட் பண்ணிட்டான் செட் ஆகாது விட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கெச்சை எல்லாத்தையும் போட்டுவிட்டு இவளை இப்படியே விட்ட ஆபத்துன்னு சொல்லி திரும்ப வந்திருக்கான் என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு போய் காலில் விழுந்தால் எந்த பெண்ணாக்கா இருந்தாலும் ஆண்கா இருந்தாலும் ஒரு சான்ஸ் கொடுத்து பாக்கலாம் ஏன்னா மன்னிக்க தெரிஞ்சவன் வந்து கடவுள் அப்படிங்கிற மாதிரி காதல் வேற பண்ணிட்டோம் இல்லையா சோ நிஜமாவே திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்லி மன்னிச்சிருக்காங்க இல்ல இப்ப இவன் தான் போய் ஆமா ஆமா மன்னிச்சுதான் திரும்ப நடுவுல பிரேக்அப் சார் பிரேக்அப் ஆனோட இந்த பையன் திரும்ப போய் என்ன மன்னிச்சிருமா நான் திருந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிருக்கான் அந்த பையன் ஓகே சொன்ன உடனே சம்பவம் நடந்தி இந்த பெண் வந்து அந்த ஃபியூச்சர் விஷன் அங்கிருந்து தான் அவங்க இதை முடிச்சுட்டு எடுத்து கொடுத்துட்டு முடிச்சுட்டு அவங்க ஹாஸ்டல்ல நோக்கி போயிட்டு இருந்திருக்காங்க அப்ப கார்ல அந்த பையன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க அந்த பையன் என்ன சொல்லியிருக்காங்க தன்னுடைய கையில காயங்கள் இருக்கிறதுனால வந்து இந்த காயங்கள் சரி அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிருக்காங்க இவங்க என்ன பண்ணிருக்காங்க சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் வா இப்போ நம்ம எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு ஏன்னா அவங்க நிறைய வந்து வெளில டைம் ஸ்பெண்ட் பண்ற ஒரு விஷயம் இருக்கா லாங் டிரைவ் போகிறது அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் கூட்டிகிட்டு போகும்போது அங்கே தான் இந்த ரெண்டு சி ரெண்டு ஒரு கேரக்டர்ஸ் உள்ள வருது இந்த மோனிஷாவும் தாவியா சுல்தானா இவங்க உள்ள வராங்க இந்த இடத்துல உள்ள வரும்போது என்ன ஆகுதுன்னா இவர் அப்படியே எல்லா இடமும் சுத்திட்டு நைட் ஒரு பத்து பத்தரை போல இது ஏற ஆரம்பிக்கிறாங்க அதாவது ஏற்காடு மலை ஏற ஆரம்பிக்கிறான் ஏற ஆரம்பிக்கும் போது பாதி வழியில இவங்க ரெண்டு பேரும் கார்குள்ள வராங்க ஓகே கால்குள்ள வரும்போது எந்த பெண்ணா இருந்தாலும் கேட்பாலா இல்லையா மூணு இந்த இடத்துல வந்து லோகநாயகி கேட்கறாங்க அல்பியா என்னாச்சு இவங்க எதுக்கு வராங்க அப்படின்னு கேட்கிறப்போ இல்ல நம்மளோட மேரேஜ் இருக்குல்ல அதுக்கு விட்னஸ் இவங்க சாட்சி கையெழுத்து போடுவோம் எக்ஸாக்ட்லி இவங்க தான் சாட்சி கையெழுத்தினே அந்த பெண் என்ன ஒண்ணுமே இது பண்ணல இல்லையா அப்புறம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு இங்க ரெண்டு விதமான தகவல்கள் வந்துட்டு இருக்கு இது வரைக்கும் ஃபைனல் ஒரு ப்ரிலிமரி இன்வெஸ்டிகேஷன்ல அந்த பையன் சொன்னதா என்ன அப்படின்னா ஒண்ணு வந்துட்டு அந்த பெண்ணுக்கு காயம் இருக்கு இல்லையா அந்த காயத்தை பார்த்த மோனிஷா வந்துட்டு இந்த இடத்துல இன்னங்க காயம் எப்படி இருக்கு இதுக்கு வந்து நீங்க டிடி போடலன்னா செப்டிக் ஆயிரும் சொல்லி ஊசிய செலுத்துனதா ஒரு விஷயம் இருக்கு ஓவர் டோசேஜ் ஆஃப் மயக்க மருந்து அனஸ்தீஷா மருந்து செலுத்துனதா ஆமா செலுத்துனதா சொல்லப்படுது அந்த பெண் வந்து காரை நிறுத்திருக்காங்க நிறுத்திட்டு அவங்க வந்து கொஞ்சம் மயக்கமா இருக்குன்னு சொன்னதுனால வா கொஞ்சம் அப்படியே நடக்கலாம்னு சொல்லி நடந்து போகும்போது நம்ம ஓகே ஊட்டி கொடைக்கானல் அந்த ஏற்காடு எல்லாம் அந்த சின்ன இது மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க அந்த மாதிரி அறுபது அடி பள்ளம் திட்டுல உட்காந்தவங்க தான் அப்படியே தள்ளி விட்டு இருக்காங்க மயக்கமா இருக்குன்னு சொல்லிருக்காங்க அந்த ஊசி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் இப்ப சொல்லுவாங்க மலை ஏறினா கேரா இருக்கும்னு அந்த மாதிரி கூட நினைச்சிருக்கலாம் அந்த பெண்ணு வந்து உட்கார்ந்தாங்க தள்ளி தான் அந்த பொண்ணு வந்து ஸ்பாட்லயே வந்து இறந்துட்டாங்க உடம்பு உடம்புல மல்டிபிள் ஃப்ராக்சர் இது ஒரு கதையா சொல்லப்படுது இன்னொன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா இந்த பெண்ணை வந்து காரை விட்டு இறக்கி இறக்கியிருக்காங்க இறக்கி இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல இந்த அப்துல் அப்படிங்கிற பர்சனும் மூணாவது இந்த தாவியா சுல்தானாவும் அவங்க வாயை பொத்தி கையெல்லாம் இறுக்கி பிடிச்சப்ப மோனிஷா இன்ஜெக்ட் இன்ஜெக்ட் பண்ணதாவும் சொல்லப்படுதாங்க ஆக மொத்தம் இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்க சார் ஊசி அதுதான் இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்க இன்ஜெக்ட் பண்ணி நாங்கள் தள்ளி விட்டுட்டோம் விச் மீன்ஸ் இங்க என்னன்னா சரி கொலை பண்ணிட்டா இவதான் இது அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க வந்துட்டா இது தெரியாதுன்னு நினைச்சோன்றது சொல்றது ஒண்ணு அதுக்கு முன்னாடி எப்படி பிளான் டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த கரண்ட் காதலி இருக்காங்க இல்லையா இந்த சுல்தான் அவங்க அவங்க ஒண்ணு மோனிஷா முன்னாள் காதலி எப்படி ஹெல்ப் கேட்டிருக்காரு அப்படின்னா இந்த அப்துல் வந்துட்டு இந்த மாதிரி என் சித்தப்பாவ அவ கொண்டுட்டான் என் சித்தப்பா சார் அவ தான் காரணம் யாரு லோகநாயகி அவளனா பழி வாங்கணும் அப்படின்னு சிம்பத்தி அந்த பொண்ணு கிட்ட கிரியேட் பண்ணி அந்த பொண்ணு சொன்னதா சொல்லப்படுது ஒரு ரெண்டு ரெண்டு பிளான் போட்டுதான் சொல்லப்படுது ஒன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வச்சு பாய்சன் கொடுத்து அதான் நம்ம ரீசெண்டா ரொம்ப ஆயிடுச்சு எலி மருந்துல பேஸ்ட் மாசம் ஆயிடுச்சு ட்ரெண்ட் ஆயிடுச்சு இப்போ விஷம் கலந்து குடுக்கலாம் வீட்லயே இறந்துருவா ஜூஸ் இனிமே அதுதான் தண்ணி ஜூஸ் அதே அதேதான் அதே தான் நமக்கு கடையில கூட குடிச்சிடலாம் இனிமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஆளாக்கிட்டாங்க இன்னைக்கு இல்லையா சோ அந்த மாதிரி கொண்டுட்டு வரும்போது வீட்லயே சேத்துட்டா பாடி டிஸ்போஸ் பண்ணலாம் இது ஒரு வகையான இது இல்ல ரெண்டாவது என்ன அந்த போய்ட்டு கழிவுடனா ஓனா டிஸ்போஸ் பண்ணிருப்பாங்களா அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயம் சார் அதுவுமே மாட்டியிருப்பாங்க இல்ல சார் அட் எண்ட் ஆஃப் டே எங்கேயாவது ஒன்னு அது ஒண்ணும் இல்ல சிம்பிளா எடுத்துக்கோங்களேன் பட் ஆனா எவிடன்ஸ் கிடைக்காம நம்ம ஒரு விஷயம் பாத்திருப்போம் ப்ரெஷர் குக்கர் கேஸ் என்னாச்சு ஹைட்ராபாட்ல எல்லாத்தையும் அந்த ஆள வந்து நிஜமா பண்ணானா அவன் சைக்கோவான்னு யோசிக்க வச்ச விஷயம் அதுதானே மிக்ஸியில போட்டு அரைச்சு கூல் கேக்குறேன்னா இடத்துல ஹேண்ட்பேக்கு ஐடி கார்டுலாம் இருக்குல்ல ஆமா அத வேற எங்கேயாவது டிஸ்போஸ் பண்ணிருக்கலாம் எதுக்கு அந்த இடத்துல போடணும்

எவிடன்ஸை விட்டுட்டு போவான்னு எல்லா இதுலயும் நம்ம பாக்கிறோம் பாருங்க கேசஸ்ல அந்த மாதிரி தான் ஏன்னா ஒரு இடத்துக்கு வராங்கன்னா யாருமே இல்ல ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் வருவாங்க கை ரகை நிபுணர்கள் வருவாங்க ஓப்பன் ஆகி வரும் அதுக்கு அப்புறம் சர்க்கம் சான்ஷல் கலெக்ட் பண்ணுவாங்க பிரைமரி செகண்டரி டிஜிட்டல் எவிடென்ஸ் இவ்வளவு இருக்கு இல்ல எல்லாமே சீக்கிரம் இல்லையா ரெண்டாவது இவங்க போட்ட பிளான் தான் இந்த மாதிரி விஷம் ஏன் விஷ ஊசி அப்படின்னா மத்தது பாய்சனா இருந்தா பிளட்ல போய் மிக்ஸ் ஆகி நமக்கு தெரிஞ்சிடும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஓகே அனஸ்தீஷ் அப்படின்னா பிளட்ல டைலூட் ஆயிரும் உங்களுக்கு பெருசாக அனஸ்தீஷா உங்களுக்கு அது பாய்சனா கன்வெர்ட் ஆகாது இல்லையா அந்த இடத்துல ஐ மீன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா தான் அனஸ்தீஷா சார் இப்போ தூக்க மாதிரியே போடுற ஓவர் டோஸ் ஆனால் என்ன மொத்தமாக முடிஞ்சிறது இல்லையா அதாவது உங்களுக்கு வந்து தெரியும் ஏன்னா அது கெமிக்கல் ரியாக்ஷன் பட் அனஸ்தீஷா அப்படிங்கிறது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் கிடையாது அதனால நம்மளால நாளைக்கு அந்த விழுந்தாலும் இதை தற்கொலையாக மாற்றி விடலாம் அந்த பொண்ணு போனாங்க விழுந்துட்டாங்க கீழ விழுந்து ஒருவேளை அதனால கூட ஹேண்ட் பேக் கூட குச்சிருக்கலாமா எப்படி அதனால கூட அப்படி தள்ளி இவங்க தள்ளி விட்டது அப்படிதான் பட் அதை இது பண்ணும்போது தற்கொலையா இருந்தா அந்த பெண்ணு எல்லாத்தையும் கழித்தி வச்சுட்டு போய் தற்கொலை பண்ணிப்பாங்க போறவங்க அப்படிதான் விழுவாங்க சோ அந்த மாதிரி தற்கொலையா மாற்றப்பட வேண்டிய பற்றிருக்கப்பட வேண்டிய ஒரு கேஸ் பட் மொத்தமா சிக்கிட்டாங்க இதன் அடிப்படையில் தான் வந்துட்டு என்ன அப்படின்னா இவங்க எல்லாம் இப்படி கொண்டு வந்து என்னோட இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துதான் இப்போ மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க கண்டிப்பா இதுல மர்டர் விஷயம் இருக்கு ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ் அந்த விஷயம் இருக்கு கிவிங் பாய்சன் கிரிமினல் கான்ஸ்பெரிசி இருக்கு கூட்டு சதியா சேர்ந்து கொலை பண்ற விஷயம் பாய் பாய் ஃபர்ஸ்ட் லவ்

கம்ப்ளைண்ட் கொடுத்து சொல்லிருக்கணுமா வேணாமா ஏன் பண்ணாங்க ஏன்னா அவனை காதலிக்கிறேன் நீ எதுக்கிட்ட அவனுக்கு செஞ்சு கொடுத்துருவேன்ற விஷயமா என்ன மூணாவது பெண் அப்ப என்ன அப்படின்னா இந்த என்ன நடந்திருக்கு நீ எனக்கு வேணும் அதனால இதே மாதிரி பிரசன்ட் கேஸ் இதே மாதிரி பார்த்தோம் இதே மாதிரி சார் ரீசெண்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பாத்தீங்கன்னா இது என்ன மனநிலை மேடம் ஏன்னா ஆல்ரெடி ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கேன் அடுத்த ஒரு பொண்ணு கொலை ஒன்று ரெடி ஆமா மூணாவது ஒரு பொண்ணு லவ் பண்றான் அப்படிங்கும் போது அந்த முதல் ரெண்டு பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த பொண்ணை காலி பண்ணுன்னு சொல்லி அந்த பொண்ணு மனநிலை எப்படி இருக்கும் கண்டிப்பா சார் இப்ப அவங்களுக்கு என்ன இருக்கணும் இப்ப முதல் பொண்ணு இருக்குமா ஏதாவது வீடியோ ஏதாவது எப்படி வீடியோ கூட இருக்கலாம் சரி மேல உள்ள முகத்தில் மாதிரி வந்துருக்குங்களா நான் திரும்ப திரும்ப ஏன் வந்து சீமான எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல விஜயலட்சுமி என்ன சொன்னாங்க இல்லையா அந்த இடத்துல இப்ப கூட என் எதிரில் வந்து சீமான் என்ன மாமா மாமா வந்து முன்னாடி என்னன்னா அழுதுருவேன் சொன்னாங்களா இல்லையா ஒரு வீடியோல சொல்லியிருப்பாங்க சரிங்களா சொல்லும்போது போது அப்ப என்னன்னா காதல் அவ்வளவு உருக்கமான ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது காதல் மாதிரி இல்லையா விட இது வேற மாதிரி அந்த பெண்கள் உண்மையா காதலிச்சிருந்தா அதுதான் சார் ஒரு இன்சிடன் நான் இதுவே சொல்றேன் என்ன அப்படின்னா இதே பிரசென்ட் லைஃப் நான் சொன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு என்கொயரி வந்தது என்னன்னா அந்த எப்படி இந்த பசங்க இது பண்ணுவாங்க அப்படின்னா அதையும் நான் ரியாலிட்டி நான் பாக்குறத நான் சொல்லிடுறேன் இந்த இடத்துல என்னன்னா இந்த பெண் இருக்காங்க இல்லையா இவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா முதல்ல லவ் பண்ணான் இல்லையா அந்த பெண் கிட்ட போயிட்டு ரெண்டு பேரும் ஒரே டைம்ல ஓட்டிட்டு இருக்கான் முதல்ல ரெண்டு பேரும் ஒரே டைம் லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான் முதல்ல பேசின கிட்ட போய் ரெண்டாவது காதலிச்சாங்களே அந்த பெண் அவதான் என்ன ஒன் சைடா லவ் பண்ணி டார்ச்சர் பண்றான்னு அந்த பொண்ணை பத்தி தப்பான இமேஜ் ரெண்டாவது பெண் கிட்ட போயிட்டு அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணி டார்ச்சர் பண்றான்னு தப்பான இமேஜ் இப்படி கிரியேட் பண்ணி வச்சு இல்ல இல்ல இன்னும் கூத்த கேளுங்க ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு ஒண்ணு சேர்றாங்க பாருங்க சேரும்போது அந்த முதல் பெண் என்ன தெரியாம சொல்லிருக்கா பதிமூணு வருஷம் அவர் என்ன லவ் பண்றாரு அவர் சொல்றதுதான் நான் கேப்பேன் அவர் லைஃப்ல இருந்து நீ வெளில போனோம் அப்படின்னா அவர் என்ன என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்வேன் அந்த பெண் சொல்லியிருக்கா அந்த இடத்துல பிகாஸ் என்னோட காதல் அவ்வளவு டீப்பானது அவ்வளவு உருக்கமானது அப்படி முதல் சொல்லுது முதல் காதல் இந்த மூணாவது கதிரி ரியல் இன்சிடென்ட் இந்த ரெண்டாவது காதலி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களா அந்த விஷயத்தோ இங்க என்ன இருக்கும் அப்படின்னா இப்பதான் இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு கிட்ட என்ன சொல்லிருப்பான் இவ எனக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கா வயசு அதிகம் அவதான் என்ன டார்ச்சர் பண்றான்னு சொல்லிருக்கலாம் இந்த மோனிஷான்றவர் முன்னாள் காதலி அந்த மாதிரி அவளை பத்தி தப்பா மூணாவது சொல்லிருக்கலாம்ல பொண்ணு கிட்ட சொல்லிருக்கலாம் ரெண்டுமே பாஸ்ட் இப்போ பிரசென்ட்ல ஒன்னு இருக்கு அதை தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த விஷயத்த போய் சொல்லிருக்கலாம் இல்லையா இதுதான் ஒன்னு ரெண்டாவது என்ன அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் இந்த அளவுக்கு கூட அறிவில்லாம இருந்திருக்கும் போன ட்ரைஸ் அவுட் பண்ணுவாங்க இந்த விவசாயம் அது கூட அறிவில்லாம இருந்திருக்கும் இதுதான் சார் ஒரு ஒரு எப்படி சொல்றது நான் ஒன்னு பண்ணியே தீருவேன் அப்படின்னா இப்ப எவ்வளவு நடக்குது இல்ல எனக்கு இந்த காதல் வேணும் என்ன விட்டு கூடாதுன்றது கொலை நடக்குது அதுக்கு வந்து நம்ம சத்யபிரியாவும் சதீஷ் கேஸ் தூக்கு தண்டனை கொடுத்தாங்களே எனக்கு நீ கிடைக்கலாம் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி ட்ரெயின் முன்னாடி தள்ளி விடுறது ஷாரன் ராஜ்கிரீஷ்மா கேஸ் என்ன பார்த்தோம் எனக்கு வேற ஒருத்தனை புடிச்சிருக்கு அதனால நான் உன்னை கொலை பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இங்க நிறைய ஆண்களுமே நம்ம பார்க்க முடியுது இல்ல ஆசிட் அடிக்கிறது அந்த விஷயம் அந்த விஷயம் இது எல்லாமே அதுதான் இதை நீங்க சொல்ற மாதிரி காதல் எல்லாம் எடுத்துக்க முடியாது ஜஸ்ட் கூட இதை சொல்ல முடியாது எனக்கு செக்ஷுவல் வாண்ட் வேணும் அதான் லிட்ரலி அது வேணும்னா நான் அது எடுக்கிற ஆயுதம் லவ் லவ் தாண்டி மேரேஜ் கமிட்மெண்ட் இன்னைக்கு இந்த மேரேஜ் சார் இவ்வளவு பேசுறோமே இன்னைக்கு மேட்ருமேல டிஸ்பியூட்ல எவ்ளோ நடக்குது தெரியுமா ஒண்ணு இல்ல மேட்டமல் டிஸ்பியூட்ல மட்டும் அந்த ஒரு வாட்டி நான் பேசும்போது லீகல் லெய்ட்டே எங்கிட்ட சொல்றாரு என்னன்னா மேம் வெளிய ரேப் கேஸ் வரத விடுங்க மேட்டர்மல் டிஸ்பியூட்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து ரேப் கேஸ் தான் ஃபைல் ஆகுது மேம் ரெண்டு மூணு மாசத்துல அப்படின்னு சொல்றாரு எங்களுக்கு கம்ப்ளைண்டா வருது அப்படிங்கற அப்ப யார நம்புவீங்க நீங்க சொல்லுங்க கலையுமோ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஓகே ஓகே ப்ராப்பராக மேட்டபல் டிஸ்பியூட்ல வர்றது வீட்ல வந்து ப்ராப்பரா பேசுறது கல்யாணம் பண்ணிக்கிறது எல்லாமே கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஹோப் குடுக்கறது எல்லாத்தையும் முடிச்சிருக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டு என்ன சொல்றது பெண்ணு மேல ஈஸியா தூக்கி போடுற ஒரு விஷயம் கேரக்டர் அசாசினேஷன் இல்ல எனக்கு செட் ஆகுது உங்கள் பொண்ணு வந்து இந்த மாதிரி பேசுறாங்க அந்த மாதிரி பேசுறாங்க எனக்கு செட் ஆகாதுங்க அவங்க வந்து இந்த மாதிரி எங்ககிட்ட வந்து என சந்தேகப்படுறாங்க எனக்கு செட் ஆகாதுங்க விச்சு மீன்ஸ் அவன் செக்ஷுவல் நீட் முடிஞ்சது இல்லையா இந்த மாதிரி ஒரு பர்சன் இந்த மாதிரி பார்க்குறோம் சார் ஒருத்தர் அந்த மாதிரி வந்து விமனைசரு கிட்டத்தட்ட பத்து பெண்கள் அந்த மாதிரி ஏமாத்திருக்கான் கடைசியா சிக்கலாம் அப்பா அந்த மாதிரி கசஸுமே இந்த இடத்துல இருக்கு எப்படி வந்து ஆண்கள் பெண்கள் கல்யாண ராணியா இருந்து இவ்வளவு பேர் ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி தான் ஆண்களும் இருந்து நான் அதுதான் இந்த வெலாசிட்டி டெப்த்துக்காக நான் சொல்ல வரேன் ஒரு கல்யாணம்ன்ற பேர்லேயே வந்து நீ ஏமாத்திட்டு போகிறேன் அப்படின்னா அப்போது இதெல்லாம் வந்துட்டு எடுக்கிற ஆயுதம் தானே ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக பெண்களும் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் வீட்டில் பார்த்து வச்சு அரேஞ்ச் மேரேஜ்லேயே ஏமாத்திட்டு போகிறான் நீங்கள் பதினஞ்சு வருஷம் பதிமூணு வருஷம் லவ் பண்ணவங்களும் ஏமாற்றிட்டு போகிறாங்க அப்போ ஜஸ்ட் லைக் தட் இவங்க என்ன பேஸில் இந்த இடத்துல நம்புவீங்க ஒன்றை அவங்க வீக்னஸ் சொல்லிடுறது அந்த வீக்னஸ் வச்சு டார்கெட் பண்ணுறது இல்லைன்னா அவன் உண்மையாக இருப்பாங்கன்னு நினைக்க உண்மையாக இருக்கணும் இருக்கட்டும் அவ்வளோ நல்லவங்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் கல்யாணத்துக்கு அப்புறம் செக்ஷுவல் விஷயத்தை வச்சுக்கோங்க

தங்கம் வைரம் வெளி தள்ளுபடி திருவிழா தங்க நகைகள் சீதாரம் ஒன் பசம் குறைவு வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு உங்கள் அளித்தால விலைய கம்பேர் பண்ணுங்க எங்க கம்மியோ அங்க வாங்குங்க நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க